ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஹாஃப் கேஜி மட்டன் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 200 கிராம் சின்ன வெங்காயம், 2 பெரிய தக்காளி, தக்காளி கண்ணை எடுத்துகிட்டு நாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா தோலை சீவிட்டு தண்ணியில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. ஜீரக மிளகு 1.5 ஸ்பூன் போட்டுருங்க. நல்லா வணக்கி விட்டுருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 6-7 முந்திரி எல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் காரத்துக்கு தேவையானது போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆறட்டும், அப்புறமா பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது 2 பூண்டு எடுத்திருக்கேன். அதை எல்லாத்தையும் தோலை சீவிட்டு தண்ணியில் கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுருங்க. 2 துண்டு இஞ்சி, அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது இதில் 3 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, தண்ணி ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி எல்லாம் ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயமும் தக்காளியையும் நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கண்ணை எடுத்துட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ வாங்க ஆற வச்ச பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். பேஸ்டெல்லாம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ தேவையான பொருள் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க தாளிச்சிடலாம். செக்கு கடலெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு நல்லா பொரியும் போதே 2 கல்பாசி, கொஞ்சமாக பூவு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எல்லாம் போட்டு வணக்கிக்கோங்க. வெங்காயத்தை கொஞ்சமாக வணங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டுருங்க. இப்போது அரை கிலோ கறியை 2 தடவை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருங்க. கறியை போட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுங்க. வெங்காயம் தக்காளியே போட்டு வணக்குனிங்கன்னா கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் கறியோடு சேர்த்து போட்டு வதக்கும் போது கீழே அடி பிடிக்காது. இப்போது 5 நிமிஷம் கறியை நல்லா வணக்கி விட்டுருங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா 5 நிமிஷம் வணங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிடலாம் வாங்க. நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட்டோட கரெக்டாக பண்ணிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி மல்லி இலையை தூவி விடுங்க. தூவி விட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி ஆயிரும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. நம்ம வீட்டில் அரைச்ச மசாலானால எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for.